அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 470வது நாளை எட்டியிருக்கிறது. மகத்தான வெற்றி ஒன்றை ஹமாஸ் பெற்றிருக்கிறது. விலைதான் கொஞ்சம் அதிகம். எனினும் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் என்னென்ன செய்தது நேற்று என்பதை, இஸ்ரேலும் என்ன செய்தது என்பதை நம்மளுடைய வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனல்லையும் அது சம்பந்தமான தொடர் செய்திகளையே தந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் நன்றி சொல்லியிருக்கிறது ஈரானுக்கு. இந்த போரில் நாங்கள் முழு வெற்றி பெறுவதற்கு ஈரான் தொடர்ந்து எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நேற்று இதுவரைக்கும் நடந்தவற்றை பெரிதாக ஆய்வுக்கு உட்படுத்தியவர்கள் சொல்லுகிறார்கள், ஈரானும் ரஷ்யாவும் ரீஜனல் குளோபல் பவர்ஸ் என்று ஆகிவிட்டார்கள். நேற்று போட்ட ஒப்பந்தத்தில் எனர்ஜி, டிரான்ஸ்போர்ட்டேஷன், அக்ரிகல்ச்சர் இவை அல்லாமல் செக்யூரிட்டி இன்ஃபர்மேஷன், அதாவது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தகவல்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வது, இராணுவத்தினரிடையே பயிற்சிகளை எடுத்துக்கொள்வது, டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸை வளர்ப்பது. ஏன்னா ஈரான் அமெரிக்காவை சென்று தாக்கக்கூடிய அளவில் உள்ள மிசில்களை வளர்ப்பதற்கு தினமும் பயங்கரமாக உழைத்து கொண்டிருக்கிறது. விரைவில் அதை வெற்றி பெற்றுவிடும். இப்பொழுது ரஷ்யாவின் பார்வையில் ஈரான் அமெரிக்காவை பற்றி அதிகமாக கவலைப்பட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் பைடன் போவதற்கு முன்னால் அந்த நியூக்ளியர் பிளான்டில் அணுசக்தி ஆலைகளை தாக்குவது என்பது இயலாத ஒன்றாகிவிட்டது. ஈரான் இந்த விஷயங்களை ஹவுத்தீஸிடம் விட்டுவிடலாம். அமெரிக்காவும் நேரே வந்து தாக்க முடியாது. அதனால் அமெரிக்கா என்ன செய்யும்னா கடல் வழியாகத்தான் வந்து தாக்க வேண்டும். ஹூத்தீஸ் அதில் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய ஏவுகணைகள் மிக குறைந்த விலையில் மிக அதிகமான விலையில் உள்ள அமெரிக்காவினுடைய கப்பல்களையும் டஸ்ட்ராயர் என்று சொல்லக்கூடிய போர் கப்பல்களையும் அது தாக்கி அழித்து விடுகிறது. யுஎஸ்எஸ் ட்ரூமனுக்கு ஏற்பட்ட, ஹாரி ட்ரூமன் என்ற பெரிய படைப்பிரிவுக்கு, கப்பல் படைப்பிரிவுக்கு ஏற்பட்ட இழப்புகள் இதற்கு சாட்சி என்று சொல்கிறது. ஆகவே ஹூத்தீஸ் வந்து அமெரிக்காவை கவனித்துக் கொள்வார்கள். எப்படி போயிட்டு பார்த்தீங்களா, ஒரு சின்ன இஸ்லாமிய இயக்கம், அவர்கள் இஸ்லாத்தை முன்வைத்து போராடுவதால் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய படை பலம் அவர்களுக்கு கையகப்பட்டு விட்டது. அவர்கள் நினைத்தால் அமெரிக்காவை கட்டுப்படுத்த முடியும் என்றாகிவிட்டது. நேற்றும் சனாலெல்லாம் தாக்கி பார்த்துருக்கேன், ஒன்றும் நடக்கலை. ஆனால் அவங்களோட எதிர்த்தாக்குதல் ரொம்ப பலமாக இருந்திருக்கு. அப்போது ஈரான் வந்து இப்போது அமெரிக்காங்கிற பயத்தை ஹூத்திஸ் வழியாக தீர்த்து விட்டதால் ஈரான் இனி தன்னுடைய மிசில் ஸ்ட்ராட்டஜிலையும் independent Palestine march towards Jerusalem, அதில் ஒவ்வொரு நாடுகளாக இப்போ சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நேற்று துருக்கி சேர்ந்ததுன்னு சொன்னேன். அடுத்தது ஈரானுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி அலி காமெனி சுப்ரீம் லீடர் அது சொல்லியிருக்காரு. நம்ம சில வழிமுறைகளை பின்பற்றினோம், அது ஹமாஸு காசாவில் பெற்ற வெற்றியின் மூலம் அது முழுமையாக நமக்கு கிடைத்து விட்டது. ஏனென்று சொன்னால் ஹிஸ்புல்லாவே இனிமே அமெரிக்காவினுடைய லெபனானுடைய கட்டுப்பாடுகளை மீறுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்று அறிவித்திருக்கிறது. சிரியாவில் இருக்கின்ற இஸ்ரேலர்கள் ஓட்டப்பட வேண்டும், இஸ்ரேலிய இராணுவம் ஓட்டப்பட வேண்டும், அதையும் நாம் அடுத்து எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இப்போ நம்ம பொதுவாக கவனிக்க வேண்டியது, இப்போ அமெரிக்கா த்ரெட்டு ஈரானுக்கு இல்லை ஹூத்திஸ்னாலங்கிறது ஒரு பெரிய செய்தி உலகத்தில். அடுத்தது இண்டிபெண்ட் பாலஸ்தீன் அமெரிக்க யூகே பார்ட்னர்ஸுடைய அமெரிக்காவும் ஆங்கில நாடும் இந்த கூட்டுப்படுகொலையில் அல்லது இந்த மனித இனத்துக்கு எதிரான குற்றத்தில் வார் கிரைமில் போர்க்குற்றத்தில் இணைக்கப்பட வேண்டும். அதற்கு அப்ராப்ரியேட் சேனல்ஸில் அதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புகளை முற்றாக ஒழிக்க வேண்டும். அதை இப்போ ட்ரம்பே நெத்தன்யாகுவை தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு இண்டிபெண்ட் பாலஸ்தீனை கொண்டு வர்றதை பற்றி ஆலோசிச்சுட்டு இருக்காருங்கிறது நேற்று லீக்கான தகவல் என்று பத்திரிகையாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்தது இஸ்ரேல் வெல்ல முடியாததுங்கிறது அடிபட்டு போச்சு. நேற்று லேடி லில்லி மெச்சிலி என்கிற ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் வந்து ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடத்திருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்காங்க. அதில் அந்த அம்மா முதல்ல ஒரு பாட்டு, அதில் Israel is now a global joke, Israel வந்து உலகம் முழுவதும் நையாண்டிக்குரிய ஒரு நாடாக மாறிவிட்டது. யஹியா சின்வர் 2-0 மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டது. நாம் எல்லோரும் இனி இண்டிபெண்ட் பாலஸ்தீனுக்கு நம்ம வேலை செய்ய வேண்டும். அப்போ இந்த ஆர்டிஸ்ட், இந்த கலைஞர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அவங்கவுங்க தளத்தில் பாலஸ்தீனத்தை தனி முழு ஆளுமை பெற்ற ஒரு நாட்டை கிடைக்க வேண்டிய இது அப்போவே 48 49 UN கொடுத்தது, அதை தட்டி பறித்து விட்டார்கள் அமெரிக்காவும் இஸ்ரேலும். அதுக்கு பக்கத்துணையாக நிற்கக்கூடிய நேட்டோ அல்லது யூரோப்பியன் யூனியன் இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இப்போ அது உலக மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவோடு அங்கே இருக்கின்ற அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் வாழ்கின்ற யூதர்கள் வெளியேறி செல்வதாலும் அது சாத்தியமாகிவிட்டது. இதெல்லாம் விட நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த இஸ்ரேலை சியோனிஸ்டுகளுடைய ஸ்டேட்டு அது 150 வருஷம்தான் ஆச்சு. ஆனால் எங்களுடைய ஜுடேயா மதம் 4500 2500 வருடங்களை பின்னணியாக கொண்டது. அதுக்கும் இந்த பாலஸ்தீன் ஸ்டேட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு மனசால் அவங்க அறிவித்தது. அவர்கள் இந்த யூதர்கள் எல்லாம் அமெரிக்காவில் நடக்கின்ற அமெரிக்காவிலும் லண்டனிலும் நடக்கின்ற ஒவ்வொரு பாலஸ்தீன மக்களுடைய ஆதரவுக்காகவும் கலந்து கொள்வது மிகப்பெரிய ஒரு வெற்றி. இது ஹமாஸ் பெற்ற மாரல் சக்சஸ். மீதி உள்ளதை நம்ம அடுத்தால இந்த யுத்தத்தால் ஹமாஸ் என்ன செய்தது, என்ன இழந்தது, இஸ்ரேல் என்னென்னலாம் சொல்லிட்டு வந்து எப்படி தன்னுடைய லட்சியங்களை அடிக்கடி மாற்றிவிட்டு அதிலும் தோற்றது என்பதை இணைந்திருங்கள். அடுத்தடுத்த செய்தி தொகுப்பில் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.